முதலமைச்சர் பதவியை எழுதி கொடுத்துட்டு இங்க வந்து தர்ம யுத்தம் பண்றேன்னு நாடகம் போடுறியேன்னு அம்மாவோட ஆவி ஓபிஎஸ் பாக்குது. சாப்பாடு போட்டா எவன் போட்டாலும் திம்பானாயா. தும் போல் ரஹி நஹி சாத்தா ஹூம், சுரா லியா ஹே தும் மே ஜோ தில் கோ. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எம்ஜிஆர் பெயர் வைங்க. அதான் கேட்டோம் நாங்க. போட்டோ வைக்க கீழே தள்ளி விட, போட்டோ வைக்க கீழே தள்ளி விட, இதுக்கு பேரா கூட்டணி. இப்ப தேமுதிகவுக்கு கொடுக்கறதா வேணாமான்ட்டு போய் அவர்களிடம் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். பூ, இலை, பழம், நல்ல நல்ல பொருள்களாக சேர்ந்து கூட்டணி. உயிரோடு இருக்கும் போதும் அந்த அம்மா நல்லது செய்யல, செத்த பிறகாவது இப்படியா? அஜித்குமார் ஒரு நல்ல மனுஷன், அவர் தாமரையை மலர வைக்கிறதுக்கு நாளையிலிருந்து உதவ போறாருன்றுச்சு. எல்லாரும் நான் கூப்பிட்டேன்னு வந்திருக்கீங்க. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அழகன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. எங்க அப்பா பார்த்தாரு, ஏண்டா சர்ச்சுக்கு உன்னை பூசை கூட்டு வந்தா முறியம் பாட்டை உட்காந்து மைக் செட்டுக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு ஓங்கி மண்டல தட்டி கோபத்தில் என்னை இழுத்துட்டு வரும்போது ஒரு வார்த்தை சொன்னார். மைக் செட்டு போடுற இடத்துல உட்காந்துருக்க, வாழ்நாள் முழுவதும் பாடுறா, நீ மைக்குக்கிட்டே தாண்டா கிடப்பன்னார். எங்க அப்பா விட்ட சாபம் இன்னைக்கு எனக்கு வரமா மாறி இருக்கு. டெய்லி ஒரு மணி நேரம் ஏதாவது ஒரு மைக்குக்கிட்ட தான் இருக்கேன். அது மாதிரி நம் கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் குழந்தையாக இருந்த பொழுது ஒரு சிறிய இரும்பு ஊசி பின்ன முழுங்கிட்டார். உடனே அங்க இருந்தவங்க எல்லாம் ஐயோ பின்ன முழுங்கிட்டார், ஆஸ்பத்திரி கொண்டு போகணும், ஆஸ்பத்திரி கொண்டு போகணும். கொண்டு போறக்குள்ள ஒரு மூன்று மணி நேரத்தில் அந்த பின்னு எப்படி வரணுமோ அந்த வழியா வந்து சேர்ந்துருச்சு. அப்பயே அவர்களுடைய உறவினர்கள் பாராட்டினார்கள், இரும்பை விழுங்கிய குழந்தை, இது இரும்பு மனிதராகத்தான் பின்னால் வரும் என்று சிறு குழந்தையாக இருக்கும் போதே இரும்பை விழுங்கி இன்று இரும்பு மனிதரின் பெயர் ஸ்டாலின் என்ற பெயரை தாங்கி இருக்கும் அற்புதமான தலைவர் நம் கழகத்தினுடைய தலைவர். அவர் எவ்வளவு தூரத்துக்கு நேர்மையும் நீதியும் நாணயத்தையும் தன் வாழ்க்கையில் கடைபிடித்தாருங்கிறதுக்கு வேற உதாரணம் சொல்ல வேண்டியதில்லை. அவர் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும்போது அவரும் அவர் ஃப்ரெண்டும் சைக்கிளில் டபுள்ஸ் போயிருக்காங்க. நாங்கெல்லாம் சின்ன பையனா இருக்கிறப்ப டபுள்ஸ் போனால் போலீஸ் பிடிப்பாங்க. அதனால நாங்கள் போலீஸ்காரன் நினைச்சு ஐஸ்காரனை நம்பி பார்த்து இறங்கி ஓடி இருக்கோம். இந்த எலக்ட்ரிக் பீஸ் போடுற ஆளை பார்த்தெல்லாம் ஓடி இருக்கோம். ஐயோ காக்கி டவுசரு அப்படின்னு பார்த்தா அந்த ஆள் லைட் மரத்தில் ஏறி பீஸ் போட்டுக்கிட்டு இருப்பாரு. ஐயோ இவருக்கு போய் பயந்து ஓடிட்டோம்டான்னு. அது மாதிரி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய ஃப்ரெண்டும் சைக்கிளில் டபுள்ஸ் போறப்போ ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் பிடிச்சிட்டாரு. டபுள்ஸா போறீங்க, போங்கடா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு ஸ்டேஷனில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. பள்ளிக்கூடத்து பையங்களை சேர் போட்டா உட்கார வச்சிருப்பாங்க. ஒரு மூலையில குத்த வச்சு உட்காந்துருக்காங்க. யாரு? ஸ்டாலின் அவர் ஃப்ரெண்டு. ஏட்டியா வந்திருக்காரு, ரைட்டர் ஏட்டியா, கேஸ் எழுதுறவர். வந்து பயல்களை பார்த்துட்டு, ஆ என்னடா என்ன இங்கே உட்காந்துருக்கீங்க? டபுள்ஸ் போனாங்கய்யா. அப்படியா, நீங்கள் தான்? ம், யார் இது சுருட்ட முடிக்காரு, நீ தான் வண்டியை ஓட்டி போனதா? யார்? நம்ம தளபதியை கேட்குறாரு. யாட்டியா, உன் பேர் என்ன? ஸ்டாலின். கொப்பா பேர் கருணாநிதி. எந்த ஏரியாவிலேருந்து வர்ற? கோபாலபுரம். கொப்பா எங்கே வேலை பார்க்குறாரு? தலைமைச் செயலகத்தில் எழுதிட்டு வர்றாரு. எந்த டிபார்ட்மெண்ட்? பொதுப்பணித்துறை. அது வரைக்கும் அந்த கூறுகட்டை ஏட்டியாக தெரில பாரு. இவ்வளவு டீட்டெயில் சொன்ன பிறகு யாரு மையன்னு கண்டுபிடிக்காம எழுதிக்கிட்டு இருந்திருக்காரு. பொதுப்பணித்துறை என்னவா வேலை பார்க்கிறாருன்னா அமைச்சரா இருக்காருன்னா, தலைவர் மகனா, நீ முதலே சொல்லியிருந்தா டிராபிக் கான்ஸ்டபிளே விட்டுருப்பார் இல்லையா? அப்ப தளபதி சொன்ன வாக்கியம், நான் சட்டத்தை மீறிவிட்டேன், எனக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை தாருங்கள் என்று சொன்னோன்ன கோபாலபுரம் வரைக்கும் சைக்கிளை தள்ளிட்டு போங்கடான்னு சொல்லி சிறு வயதிலேயே நாணயத்தையும் நேர்மையும் கடைபிடித்த ஒரு அற்புதமான தலைவர் நம் கழகத்தினுடைய தலைவர். அதனாலதான் அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஆனா இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சொல்றார், அம்மாவின் ஆன்மாவின் படி எங்களுடைய ஆட்சி நடக்கிறது. அம்மாவுடைய ஆன்மா சொல்லுதான் இவர்களுக்கு ஒன்னொன்னா. அம்மாவுடைய ஆன்மா நீங்க ஆரம்பிச்சதுல இருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கு. அம்மாவோட ஆவி எதை எதெல்லாம் பார்க்குறாங்க தெரியுமா? அம்மாவோட ஆவி கூவத்தூர்ல ஆடின டான்ஸை பார்க்குறாங்க. அம்மாவோட ஆவி அங்கே வர்ற அன்றாயிரோட ஆடுறான் பாடுறா, டே யார்ரா இவங்கெல்லாம், இவனுங்களுக்காடா நம்ம எம்எல்ஏ சீட்டை கொடுத்து ஜெயிக்க வச்சான் அப்படின்ட்டு அம்மாவோட ஆவி பார்க்குது. அதுக்கப்புறம் அம்மாவோட ஆவி பார்த்து கண்ணீர் விட்டு அழுத காட்சி எதுன்னா, சசிகலாவை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்துட்டு ஓபிஎஸ் இபிஎஸ் பேப்பரை கொண்டுகிட்டு ஒடியாந்து சின்னம்மான்னு காலில் விழுந்தாங்கல்ல, ஜெயலலிதாவோட ஆவி பார்க்குது. ஐயோ ஐயோ, இப்படிக்கு ரன்னி நன்றி கெட்ட பயல்களை நம்ம கூட வச்சிருந்திருக்கோமே, திடீர்னு மாறிட்டாங்களே. அம்மாவோட ஆவி எப்ப ரொம்ப ரத்த கண்ணீர் வடிச்சு தெரியுமா? ஓ பன்னீர்செல்வம் சமாதி முன்னாடி ஒரு தியானம் பண்ணார் பார்த்தீங்களா? அப்ப அம்மா உள்ள இருந்து பார்க்குது, டேய் ஐயா யார்ட்டடா நாடகம் போடுற, முதலமைச்சர் பதவியை எழுதி கொடுத்துட்டு இங்க வந்து தர்ம யுத்தம் பண்றேன்னு நாடகம் போடுறியேன்னு அம்மாவோட ஆவி ஓபிஎஸ் பார்க்குது. அதை விட அம்மாவோட ஆவி வேதனைப்பட்ட காட்சி எது தெரியுமா? சின்னம்மா நடுவில் உட்காந்துருக்காங்க, அதுக்கு அடுத்து ஓ பன்னீர்செல்வம், அதுக்கு அடுத்து எடப்பாடி பழனிசாமி உட்காந்துருக்காங்க. திடீர்னு பார்த்தா ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, இது ஓ பன்னீர்செல்வம், திண்டுக்கல் சீனிவாசன், சின்னம்மா மூணு பேரும் வரிசையில் உட்காந்துருக்காங்க.
ஓபிஎஸ் திண்டுக்கல் சீனிவாசனும் உட்கார்ந்து இருந்தவங்க திடீர்னு பார்த்தா காலில் என்னமோ நோண்டுற மாதிரி இருந்திருக்கு. யாரா அப்படின்னு பார்த்தா எதுவும் பாம்பு கும்பு வந்துருச்சான்னு பயந்துருக்காங்க. காலு கட்டியில யாரு பூந்து வர்றான்னா எடப்பாடி பழனிசாமி. எதுக்கானா சின்னம்மா காலை பத்துறதுக்கு பிடிக்கிறதுக்கு வந்திருக்காரு. அம்மாவோட ஆவி பார்க்குது, டேய் பாடாவதி நாயே, காலுக்கு அடியில இப்படி பூந்து போய் கவ்வுறிய, நான் இருக்கப்ப என்ன உங்களை தவிர உலகமே கிடையாதுமான்னு சொன்ன இப்படி மாறிட்டியே ஐயான்ட்டு. அதுக்கப்புறம் அம்மாவோட ஆவி என்ன பார்த்துச்சுன்னா, டிடிவி தினகரனுக்கு தொப்பி போட்டு டி ஜெயக்குமார்ல இருந்து ஓபிஎஸ்ல இருந்து இது இபிஎஸ் எல்லாம் தொப்பிக்கு ஓட்டு போடுங்கன்ட்டு ஓட்டு கேட்டு ஆர்கே நகர்ல வர்றப்ப அம்மாவோட ஆவி பார்க்குது, அதுக்குள்ள இப்படி மாறிட்டீங்களாடா அப்படின்னு அம்மாவோட ஆவி இன்னைக்கு ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கு. அம்மாவோட ஆன்மாவின் வடி நாங்கள் ஆட்சி செய்கிறோம்ட்டு எடப்பாடி பழனிசாமி. அதை விட கேவலம், அம்மாவினுடைய படம் சட்டமன்றத்தில் வைக்கக்கூடாது, அம்மாவுக்கு மணிமண்டபம் கட்டினால் நாங்க கோர்ட்ல கேஸ் போட்டு மணிமண்டபத்தை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவோம் சொன்னவர் யார் தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸ். அம்மாவோட மணிமண்டபத்தை சட்ட ரீதியாக இடித்து தள்ளுவோம், படத்தை அப்புறப்படுத்துவோம், கொம்மா குற்றவாளி சொன்னது யார்? டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ். அவங்க சாப்பாடு போடுறாங்கன்னு தைலாபுரத்துல போய் சோறு திங்கிறீங்களே, சோறு தானா அதுன்னு நான் கேட்கிறேன். நான் அம்மாவுடைய படம் வைக்க கூடாதுன்னு சொன்ன ஒரு சாப்பாடு போடுறாரு, இப்படியே சாப்பாடு போட்டா எவன் போட்டாலும் திம்பானாயா? எங்க சிந்தாதிரி பேட்டையில இருக்க ஒரு சகோதரி ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா வான்னு கூப்பிடலன்னா அந்த இடத்துல இலையில கை வைக்காதியா. காரணம், மதியாதார் முற்றம் தலைவாசல் மிதியாம இருப்பது நாலு கோடிக்கு சமம்னு ஔவையார் அன்னைக்கு சொன்ன அந்த கருத்து. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டாக்டர் ராமதாஸ் எல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில இன்னைக்கு கூட்டம் போட்டாங்க. நரேந்திர மோடி எப்படி பேசினாரு, எப்படி பேசுவாரு பாத்திருக்கீங்களா? அவர் பேச்சு வாயிலிருந்து தேன் அப்படியே ஊறுற மாதிரி இருக்கும், ஆனா ஊறாது, ஊறுற மாதிரி இருக்கும். ரவையே இல்லாம வாயிலேயே உப்புமாக்குன்ற ஒரு ஆள் யாருன்னா அவர் தான் நம்ம பாரத பிரதமர். அது எப்படித்தான் அந்த கலை அவர் கத்துக்கிட்டாருன்னு தெரியல. எங்க ஊர் மதுரை பக்கம் சொல்லுவாங்க பொம்பளையெல்லாம், அந்த ஆள் பக்கத்துல போகாத, ரொம்ப மோசமான ஆளு, ஏக்கா பேசியே புள்ள பத்துருவான்ப்பா அப்படிம்பாங்க. அது எப்படி பேசியே புள்ள பத்துருவான், அது பொம்பளைகளுக்கு தான் தெரியும். அதுதான் பாரத பிரதமர். நாலரை வருஷம் வாயிலேயே ஓட்டியாச்சு. எப்படி பேசுவார் பார்த்துருக்கீங்களா? ஹிந்தியில பேசுவார். இந்த இன்னைக்கு இங்கிலீஷ்ல பேசினாரு, ஹிந்தியில பேசினாரு, கடைசியா தமிழ்ல பேசினார். தும் போல் ரஹி நை ஜாத்தாகும், चुरा लिया है तुमने जो दिल को, गोरे का गस्ता ये मनु मेरा, झूठ बोले कौवा काटे, काले कौवे सेठरियो, रूप तेरा मस्ताना, प्यार मेरा दीवाना, नशा एक दोनों की हम नहीं छोड़ेंगे। ஹிந்தி தெரியாதவங்க என்ன நினைச்சிருப்பீங்க என்ன? சிந்தாதிரிப்பேட்டையில் லியோனி பேசுன மாதிரிலாம் யாராலும் ஹிந்தி பேச முடியாதியா. நான் பேசுனது ஹிந்தி தான், ஆனால் பூரா டுபாக்கூர். நான் என்ன ஹிந்தி பேசுனேன்னு நல்லா கவனிச்சிருப்பீங்க. ஹிந்தி பாட்டு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அது திரு திருவல்லிக்கேணிக்காரங்க நல்லா ஹிந்தி பாட்டு கேட்பீங்க. பழைய ஹிந்தி பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா முத வரியையும் ஒன்னொன்னா எடுத்து வரிசையாக கோர்த்து நான் பேசினேன் மோடி மாதிரியே. என்னென்ன பாட்டு நான் சொன்னேன்னு வரிசையாக சொல்லவா? முதல் பாட்டு யாதோங்கி பாராத், சுராலியா ஹே தும் மே ஜோ தில் கோ, அந்த பாட்டு. ரெண்டாவது பாட்டு ஆராதனா, கோரகா கஸ்தா யே மன் மேரா. மூணாவது பாட்டு பாபி, ஜூட்டு போலே கவ்வா காட்டே காலை கவ்வே சேட்டரியோ. நாலாவது பாட்டு அதே ஆராதனால, ரூப்பு தரா மஸ்தானா பியாரு மேரா தீவானா. கடைசி பாட்டு அதே பாபியில மெசாயக் தோ நகி. இந்த அஞ்சு பாட்டையும் வரிசையா நான் சொன்னேன், நீங்க கைதட்டிட்டீங்க. நாலரை வருஷம் நரேந்திர மோடி இப்படித்தான் கைதட்டி வாங்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து பேசுறாரியா, விவசாயிகளுடைய தேவைகளை நாங்கள் படிப்படியாக நிறைவேற்றுவோம், ஜூட்டு போலே கவா காட்டு. அதுக்கு யாரு மொழிபெயர்ப்பாளர்னா ஹெச் ராஜா. விவசாயிகளுடைய கோரிக்கைகளை அவர்களுடைய கண்ணீரை துடைப்பதுதான் என் முதல் கடமை. யாரு? ஹெச் ராஜா. இது மாதிரி ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுகு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் பொய்க்கு அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு பேர் வச்சாங்க தெரியுமா? அது என்ன அண்ட புழுகு ஆகாச புழுகு? அண்டம் அப்படின்னா பூமி, அது வந்து உருண்டையா தான் இருக்கு. ஆனா வெளியில பார்க்க உருண்டையா நமக்கு தெரியாது. ஆனா பூமி உருண்டை அப்படின்னு சொல்றது நமக்கு பொய் மாதிரி தெரியும். ஆனா அண்டம் இருப்பது போல தெரியும், ஆனா எங்க முடியுது எங்க தொடங்குதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதைத்தான் எவ்வளவு நீளமான பொய் அப்படின்ட்டு அண்ட புழுகும்பாங்க. ஆகாச புழுகு, ஆகாசம் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா இல்லை அங்க ஒண்ணும். அதனாலதான் இருப்பதை இல்லாதது போல் சொல்லவும் இல்லாததை இருப்பது போல் சொல்வதும் தான் அண்ட புழுகு ஆகாச புழுகு. இன்னைக்கு அதான் நரேந்திர மோடி ஒப்பிச்சுட்டு போயிருக்காரு. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் பத்து கோரிக்கை எங்க மோடி பக்கத்துல வைக்கிறார். எது எது? நீட் தேர்விலிருந்து எங்களுக்கு விலக்களிக்க வேண்டும், மேகதாது அணையை கட்ட விடாமல் தடுக்க வேண்டும். அதுக்கு பதில் சொல்லியிருக்கணும்ல நரேந்திர மோடி. அவர் இப்படியே பார்த்துட்டு அவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எம்ஜிஆர் பெயர் வைங்க, அதான் கேட்டோம் நாங்க. நீட் தேர்வுக்கு விலக்களிக்கணும்னு கேட்டாரே, பதில் சொன்னியா? மேகதாது அணையை கட்டக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பதில் சொன்னாரா? ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னாரே, அதுக்கு பதில் சொல்லல. சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எம்ஜிஆர் பேரை வைக்கிறது. இனிமேல் விமான உள்நாட்டு விமானங்களில் தமிழிலும் அறிவிக்கப்படும். இப்ப நான் சொல்றேன், நம்ம மத்திய அமைச்சருக்கும் அண்ணனுக்கும் தெரியும். நான் சென்னையிலிருந்து லண்டனுக்கு பிரிட்டிஷ் ஏர்வேஸில் போனேன் போன வருஷம். பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நம்மை அடிமைப்படுத்தி இருந்த ஆங்கில அரசாங்கத்திற்கு சொந்தமான British Airways Chennai to London எப்படி அறிவிச்சாங்க தெரியுமா? சென்னையிலேருந்து லண்டன் போற ஃப்ளைட்டில் பயணிகளுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு, நாம் இப்பொழுது சென்று கொண்டிருக்கும் பிரிட்டிஷ் விமானம் சென்னையிலிருந்து லண்டனுக்கு சென்று கொண்டிருக்கிறது. உனக்கு முன்னாடியே பிரிட்டிஷ் ஏர்வேஸ்ல தமிழ்ல அறிவிச்சுட்டாண்டா. அதே மாதிரி இலங்கை செல்லக்கூடிய அந்த விமானத்திலும் தமிழில் அறிவிக்கிறார்கள். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ்ல தமிழ்ல அறிவிச்சுக்கிட்டு இருக்கான் பதினஞ்சு வருஷமா. ஆனால் சென்னையிலிருந்து மதுரைக்கு போற விமானத்துல தமிழ்ல அறிவிக்க மாட்டாங்கண்ணா. அதை வந்து நாலே முக்கால் வருஷம் கழிச்சு ஐயாருக்கு பார்த்தா மண்டையில ஏறி இருக்கு, தமிழிலும் அறிவிக்கப்படும். இது ஒரு பெரிய திட்டமா? இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கூட்டணி எப்படி பேச்சு மிக சிறப்பாக நடத்தி வைத்து த எங்கள் தலைவர், கழகத்துடைய தலைவர் கூட்டணியை எவ்வளவு அழகா அறிவாலயத்திற்கு அனைவரையும் வரவழைத்து மிக சிறப்பாக கூட்டணி பேச்சுவார்த்தை முடித்த ஒரு வெற்றிகரமான தலைவர் எங்கள் கழகத்தினுடைய தலைவர். ஆனா இன்னைக்கு தேமுதிக விஜயகாந்த் எங்க தான் இருக்காருன்னு இன்னும் கண்டே பிடிக்க முடியல. அதிமுகவுக்கும் தண்ணி காட்டுறாரு. நம்ம முடிச்சிட்டான், முடிஞ்சியா கூட்டணி பேச்சுவார்த்தை இதோட முடிச்சாச்சு. நேற்று தளபதி முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் இப்ப சாயந்தரம் நம்ம கட்சியினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்களை நம்ம தேமுதிக கட்சியினுடைய சுதீஷ் அவர் வந்து தொடர்பு கொண்டு நான் திமுகவோட கூட்டணி வைக்க விரும்புகிறோம். எப்ப? இப்ப சாயந்தரம் நரேந்திர மோடி வந்துட்டு போன பிறகு அவர் என்ன பேசியிருப்பார்? அவர் சொன்னார், நாங்கள் கூட்டணி அழைக்கும் போதெல்லாம் நீங்கள் வரவில்லை, இப்பொழுது இடமில்லை, அவ்வளவு உங்களுக்கு சீட் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லைங்கிறாரு. எப்படியாவது கொடுங்கள்னு கேட்கிறாராம். எப்படியாவதுனா கொடுத்தவர்களிடமிருந்து மீண்டும் வாங்க முடியாது. அதனால கூட்டணி முடிந்தது முடிந்தது தான்.
இப்பொழுது ஏதாவது நீங்கள் எங்களுக்கு தந்துதான் ஆக வேண்டும். தலைவர் வெளியூரில் இருக்கிறார், அவர் வந்த பிறகு வேண்டுமானால் சொல்லலாம். அப்பையும் பத்திரிகைக்காரன் கேட்கிறாங்க, தலைவர் வந்தா தேமுதிகவுக்கு சீட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கும் சொல்றார், தலைவர் வந்த பிறகு இடம் இருந்தால் தலைவர் வந்து முடிவு செய்வார், அதை அறிவிக்கக்கூடிய அதிகாரம் எனக்கு இல்லை. தெளிவா இருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய நிலையில். ஆனா இன்னைக்கு பாருங்க, பாரத பிரதமர் கலந்துக்கிற அந்த கூட்டணி கூட்டத்துல விஜயகாந்த் படத்தை காலையில வைக்கிறான் பத்தரை மணிக்கு, பதினொன்றைக்கு எடுக்கிறேன், திருப்பி மூன்றரைக்கு வைக்கிறான், திருப்ப நாலரைக்கு எடுக்கிறேன். நல்ல வேளை கிழிச்சு விடாம விட்டாங்க. எடுத்து எடுத்து திருப்பி திருப்பி வச்சு அப்புறம் ஆறரைக்கு வச்சாங்க. திருப்பி நரேந்திர மோடி போன பிறகு எடுக்கிறேன், கீழே தள்ளி விடுறேன். அதுக்கப்புறம் திருப்பி பியூஷ் கோயல் ஓபிஎஸ் இபிஎஸ் ஆலோசனை, எது தேமுதிக கூட கூட்டணி நடத்துறது. இப்ப சொல்றாரு நரேந்திர மோடி, தேசிய ஜனநாயக கூட்டணி இயற்கையாக தானாக அருமையாக அமைந்த கூட்டணி. இதுவா போட்டோ வைக்க கீழே தள்ளி விட, போட்டோ வைக்க கீழே தள்ளி விட, இதுக்கு பேரா கூட்டணி? இது எப்படி இருக்குன்னா, ஒரு கல்யாண வீட்டுல கல்யாண வீட்டுல கல்யாணம் நடத்தினா ஒரு ஆளு, கல்யாணத்துக்கு யாருமே வரல, நிறைய சோறாக்கி வச்சிருக்கான். என்னடா நம்ம கல்யாண பத்திரிகையெல்லாம் கொடுத்தோம், ஒரு வேலும் சாப்பிட வரலையே அப்படின்னு ஒரு குரூப் வந்து சாப்பிட வந்திருக்கான். இருந்த சாப்பாடை பூரா அவனுங்களுக்கு போட்டு விட்டாங்க. போட்ட பிற்பாடு சொந்தக்காரங்க வர்றாங்க. ஏ எங்கடா போயிருந்தீங்க இவ்வளோ நேரம்? நாங்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்தோம். உங்களுக்கு ஒன்றும் இல்லையா? அப்படியா, எங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னா கல்யாணம் பாரு, இங்க நீ ஒழுங்கா நடத்துறியா இல்லையா, இங்க ஒரு பொண்ணு மாப்பிள்ளைய கடத்திடுவோம்டா அப்படின்னு ஒரே ரகலை, பூவெல்லாம் பிச்சு எறிகிறான், டேபிள் கீபிள்லாம் தூக்கி எறிகிறான். இந்த நிலைமை தான் இன்னைக்கு அதிமுகவுக்கு. யாருமே கூட்டணி வைக்க வரவில்லை என்று சொன்னவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி வந்தோன்னே ஏழு சீட்டை தூக்கி கொடுத்து விட்டு இப்ப தேமுதிகவுக்கு கொடுக்கறதா வேணாமான்ட்டு போய் அவர்களிடம் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி இருக்குன்னா, ரெண்டு வீட்டு நாய் கஞ்சிக்கு செத்தது மாதிரி. ஒரு வீட்டுக்காரன் நாய் வளர்ப்பேன், அந்த நான் வீட்டுக்காரன் சோறு வைப்பான்ட்டு காலைல பதினோரு மணிக்கு அந்த வீட்டுக்கு போயிருக்கு. உடனே பக்கத்து வீட்டில் கறி குழம்பு வாடை அடிச்சிருக்கு. உடனே பதினோரு மணிக்கு இங்கே சாப்பிட வந்த நாய் அங்கே போயிருக்கு. அதுக்குள்ளே கறி குழம்பு அவன் சாப்பிட்டு இலைய வெளியில் போட்டிருக்கான். திருப்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கு. ரெண்டு வீட்டுக்கு மாறி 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 அலைஞ்சு கடைசி சோறே திங்காம நடுவுல பட்னியா கிடந்து செத்த அந்த நாய் மாதிரி தான் ரெண்டு வீட்டு நாய் கஞ்சிக்கு செத்த கதை மாதிரி தான் எங்க மதுரையில் இருக்கிற பழமொழி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைந்த கூட்டணி ஒரு கல்யாண வீட்டில் யாராருக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சரியாக மரியாதை கொடுத்து நிறைவாக திருமணத்தை முடித்து நாளைக்கு வெற்றி என்ற குழந்தையை பெறப்போகும் கூட்டணியும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான். ஆனா பேச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பேச்சு, நம்ம மரியாதைக்குரிய மேன் மீன்வளத்துறை அமைச்சர் டி ஜெயக்குமார் பேசுறார். எங்களுடைய கூட்டணி பூ, இலை, பழம், நல்ல நல்ல பொருள்களாக சேர்ந்து கூட்டணி. பூ, இலை, பழம். பூ யாருன்னா பாரதிய ஜனதா, தாமரைப்பூ. இலை இவருங்க, பழம் யாரு? மாம்பழம். சேர்ந்திருக்காருங்களாம் நல்ல நல்ல பொருள்களா. ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் அவர் படிச்சாரா இல்லையான்னு முதல்ல ராயபுரத்தில் நான் போய் கேட்கலாம்னு இருக்கேன். நான் பூ, இலை, பழம் சேர்ந்திருக்கீங்க உண்மைதான். ஆனா அந்த பூவும் இலையும் பழமும் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு எது தேவை தெரியுமா? மாம்பழம் எப்ப தெரியுமா நல்லா பழுத்து நிறைய கனி கொடுக்கும்? எந்த காலத்துல? டிசம்பர்லையா? ஜூலை மாசத்துலையா? மே மாசம் சூரியன் நன்றாக இருக்கும் சித்திரை மாதத்துல தான் மாம்பழம் நல்லா காய்ச்சி பழுக்கும். இயற்கை அது. அது மாதிரிதான் அரசியல்ல நடந்துச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவுடன் கூட்டணி வைத்திருந்த பொழுதுதான் அன்புமணி ராமதாஸ் சுகாதாரத்துறை கேபினட் அமைச்சர், பொன்னுச்சாமி, ஏ கே மூர்த்தி, அதே மாதிரி தலித் எழில்மலை மூன்று ராஜாங்க அமைச்சர்களை பெற்று தந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா ஜெயலலிதாவோடு இணைந்த பொழுது அவர்கள் ஏதாவது ஒரு தடவையாவது மந்திரி பதவியை அனுபவிச்சிருப்பார்களா? இலை கூட மாம்பழத்தை எப்ப வைப்பாங்க தெரியுமா? இலை கூட மாம்பழத்தை கல் வச்சு பழுக்க வைப்பாங்க. மாம்பழத்தை பார்த்துருக்கீங்களா? திருட்டு மாம்பழம். அந்த கல் வச்சு பழுக்க வச்ச திருட்டு மாம்பழத்தை இலைய வச்சு பேக் பண்ணுவான். அதை வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர், சுகாதாரத்துறை ஆய்வாளர்கள் வாங்கி குப்பையில போடுவான். இலையோடு சேர்ந்த கல் வைத்து பழுக்கப்பட்ட மாம்பழம் குப்பையில் தூக்கி எறியப்படுவது போல இலையோடு சேர்ந்த மாம்பழம் பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் முடிந்த பிறகு குப்பையில் இலையோடு சேர்ந்து தூக்கி எறியப்படுவது உறுதி. இன்னொன்னு சயின்ஸ், இன்னொரு முக்கியமான சயின்ஸ். தாமரைப்பூ எப்ப மலரும்? காலையில அஞ்சரை மணிக்கு மொட்டு மூடி இருக்கும். சூரியன் உதிக்க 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 தான் அப்படியே விரியும். இவர் டி ஜெயக்குமார் சொல்றாரு, பூ, இலை, பழம், இது மூணு நல்லா இருக்கணும்னா சூரியன் வேணும்யா. சூரியனுடைய தயவில்லாமல் இந்த மூணு செல்லாது போயிடும். இன்னைக்கு நான் கேட்கிறேன், நரேந்திர மோடி அவர்கள் இப்ப வந்து இது எடப்பாடி பழனிசாமி நரேந்திர மோடி மாறி மாறி ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்களே, இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி கிட்ட நம்ம வைத்த கோரிக்கைக்கெல்லாம் ஏதாவது பதில் சொன்னாரா? அமைதியா இருந்தார். உண்மையிலே இந்த இப்படி உம்முன்னு அமைதியா இருக்கிற ஆளை மட்டும் நம்பவே கூடாது.
சகோதரிகள் உட்காந்துருக்கீங்க, வீட்டில் உங்களுக்கும் உங்கள் கணவருக்கு இடையில சண்டை வரும். புருஷன் கோபத்தில் திட்டுவேன், உன்னையெல்லாம் அடிச்சு கண்ணங்க நம்மளாம் பழுத்து போயிடும் அப்படிமே. ஒரு சில பொம்பளைய கோவக்கார பொம்பளையே இருப்பாங்க. ஆ பொம்பளைனா உனக்கு அவ்வளோ அழக்காரன் அடிப்பியா, நல்லா அடிப்பேன், இன்னும் ஏற்று பேசுற பேசுவேன் இப்போ என்ன அப்படிம்பாங்க. இது ஒரு வகையான பொம்பளை. ஒரு அஞ்சாறு ஆம்பளையை கை தட்டுறாங்கன்னா அப்படி கேரக்டர் கிடைச்சிருக்கும் போல இருக்கு. ஒருத்தர் இப்படியே பார்க்குறாரு, நம்ம கதையே பேசுகிறாரா லியோனின்னு. இன்னொரு குரூப் இருக்கான், புருஷன் ஓங்கி அறைய போவான், அரைஞ்சனா பல்லெல்லாம் கொட்டி போயிடும் அப்படிங்கிறான். வாய்க்குள்ளே பேசுவா, ஏ வாயை திறந்து தெளிவா பேசுறீ, தெளிவா. இது ரெண்டாவது வகை, என்ன பேசுறானே கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் அநேகமாக நிறையா இருக்கும் போல இருக்கு இந்த குரூப். இந்த ரெண்டு பெண்களையும் நம்பிடலாம், அவங்களால பிரச்சனையே இருக்காது. இந்த இன்னும் ரெண்டு வகையான பெண்கள் சொல்றேன் பார், அது யார் தெரியுமா, எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? புருஷன் அரைஞ்சு உன்னைய மூஞ்சிலாம் போத்துருவேன் அப்படிங்கிறான், அடிச்சு கொண்டு விட வேண்டிய உன்னைய. ஒண்ணுமே பேசாம அமைதியா உட்காந்துருக்கா பாரு, இவ தான் ரொம்ப ஆபத்தான பொம்பளை. பிரியாணியை வாங்கி தின்ட்டு பிள்ளையும் புருஷனையும் கொண்டு விட்டு போயிடுவான். எந்த நேரம் வேணாலும் விஷம் வச்சு கொண்டுருவாயா புருஷனை. இந்த உம்முன்னு இருக்கிற பொம்பளை. நாலாவது வகை ஒன்று இருக்கு. இந்த உம்முன்னு இருக்க பொம்பளை யார் தெரியுமா? அதுதான் எடப்பாடி பழனிசாமி. எங்க உட்காந்துருந்தாலும் இந்த இப்படியே தான் இருப்பார். நீட் தேர்வுல இருந்து எங்களுக்கு விலக்களிக்க குடியரசுத் தலைவர்கிட்ட கையெழுத்துக்கு போயிருச்சே, வாங்குறதுக்கு உங்களுக்கு வக்கில்லையா? அது இருந்தா தானே என்னைக்கா நல்லா இருந்திருப்பனே அப்படின்றார். நாலாவது வகை யார் தெரியுமா? புருஷன் அருவாள் எடுத்து வெட்ட வர்றான், உன்னையெல்லாம் வெட்டிடு வேண்டிங்கிறான். வெட்டுங்க, வெட்டிடுவீங்களா, எப்படி வெட்டுவீங்க அப்படின்னு சிரிக்கிறா பத்தியில. இவ தான் ரொம்ப ரொம்ப டேஞ்சரானவ. குடும்பத்தையே க்ளோஸ் பண்ணிடுவா, அணுகுண்டு வச்சு புதைச்சிருவா. இந்த நாலாவது வகை தான் ஓ பன்னீர்செல்வம். நீங்க என்ன நடந்தாலும் மானம் கெட்ட கூட்டணி வச்சிருக்கீங்க. அது அது போய் பல வருஷம் ஆச்சு, அது எங்கள்கிட்ட இருந்தா தானே போறதுக்கு அப்படின்ட்டு இப்படியே சிரிச்சுக்கிட்டு பொழப்பாது. அதில் டாக்டர் ராமதாஸ் கூட்டணி வைத்த பிறகு எப்படி நீங்க அதிமுகவை இவ்வளவு விமர்சனம் பண்ணிட்டு கூட்டணி வச்சீங்க, இதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு நாளைக்கு என் மகன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பத்திரிகையாளர்களை சந்தித்து பதில் சொல்வார். அவர் எப்படி சொன்னாருன்ட்டு டிவியில பார்த்தீங்களா? பாவத்தை பத்திரிக்காரன் கேட்குறாங்க, ஒரு அம்மா கேட்குது, Edappadi Palaniswami corrupt or not, அவர் ஊழல் செய்தாரா இல்லையா, ஆமா இல்லை, எஸ் ஆர் நோ சொல்லுங்க. அதுக்கு அன்புமணி ராமதாஸ் அது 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 நீங்க என்ன கேட்டீங்க? அந்த அம்மா கேட்டதுக்கு பதில் சொல்ல.
திரும்ப அந்த அம்மா கேட்குது, yes or no? Very good question, நல்ல கொஸ்டின், ரொம்ப அருமையான கேள்வி. நாங்கள் வாத்தியாருக்கு எப்படி தான் ஜமாளிப்போம், பயிலிய திடீர்னு ஏதாவது தெரியாத கேட்டுருவாங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்க முக்கிய மூன்று நகரங்கள் எது எது சார்னு கேட்டேன் ஒருத்தன் திடீர்னு. அருமையான கேள்வி தம்பி, எப்படா அவ்வளவு அறிவுபூர்வமாக கேட்குற, உன்னைய மாதிரி யாராலும் இப்படி கேள்விலாம் கேட்கவே முடியாதுன்னா ரொம்ப நன்றி சார்னு உட்காந்துட்டான். பதிலே சொல்ல வாத்தியார். அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி கரப்டார் நாட்டுன்னா very good question very good கொஸ்டின்ட்டு பதில் சொல்லலை. அதுக்கப்புறம் எப்படி கூட்டணி சேர்ந்தீர்கள், அவருக்கு தண்ணி கொடுங்க அப்படி இவர் வாங்கி தண்ணியை குடிச்சிட்டு பத்திரிகை பேட்டி தோடு முடிந்தது என்று துண்டக்கானான் துணியக்கானா என்று அன்புமணி ராமதாஸ் ஓடியதை போலதான் எலெக்ஷன் முடிந்த பிறகும் பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி அதிமுக கூட்டணி மக்களை விட்டு துண்டக்கானான் துணியக்கானா என்று ஓடப்போவது உறுதி. அந்த பாரதிய ஜனதா கட்சியில ஒரு நேரத்துக்கு ஒரு பேச்சு, நடிகர்களை நம்பி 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 அவங்க நம்ம கட்சியை காப்பாத்துவாங்கன்னு எண்ணி பேசி கொண்டிருந்தாங்க. அந்த மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பேசுனாங்க தெரியுமா? ரஜினிகாந்த் எங்களுடைய கட்சியை காப்பாற்றுவார். அவர் கரெக்டாக ஒரு கிலோ மைதா மாவை வாங்கி அல்வாவை கிண்டி பொன் ராதாகிருஷ்ணனுக்கு கால் கிலோ, ஹெச் ராஜாவுக்கு கால் கிலோ, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கால் கிலோ, வானதி சீனிவாசனுக்கு கால் கிலோ, நாலு கால் கிலோ பொட்டலம் போட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு நாற்காலியில் நடிக்க. அவர் தெளிவாக இருக்கார், ரசிகர்களை நான் சந்தோஷப்படுத்துவேன். கூட்டம்லாம் போட்டு என்னென்னமோ பேசி பார்த்தாரு. கடைசி அவர் பேசின வசனம் தான், எல்லாரும் நான் கூப்பிட்டேன்னு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி நான் வந்த கூப்பிட்டதுக்காக வந்ததுக்கு. நான் தமிழ்நாடு அரசியலில் என்ன செய்ய போறேங்கிறத இப்போ நான் சொல்ல விரும்புகிறேன். நான் பத்திரிக்காரங்களாம் பேப்பர் எடுத்து ரெடியாக இருந்தாங்க, மைக்கெல்லாம் அப்படியே பக்கத்தில் இருந்துச்சு. நீங்கள்லாம் போய் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன். கரெக்டாக சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு பேட்டை படத்தில் நடித்து அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். மண்டபத்துக்கு வந்தவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் தலையில் துண்டை போட்டு காப்பாற்றுவார் நன்னு பேட்டையில் டயலாக் பேசிக்கிட்டு இருக்காருடா. அதுக்கு அடுத்து யாரை முயற்சி பண்ணாங்க? திருப்பூர் கூட்டத்தில் பேசுகிறப்ப விசுவாசம் தல அஜித், அஜித்குமாரோட ரசிகர்கள் ஒரு நாலு பேர் அந்த மேடைக்கிட்ட வந்து நின்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்களே. பிஜேபிக்கு கிடைக்கிற ஒரு ஐநூறு ஓட்டையும் கிடைக்காம பண்றதுக்குன்னே ரெண்டு வாய் இருக்கு. ஒன்று தமிழிசை சவுந்தரராஜனின் வாய், இன்னொன்று ஹெச் ராஜாவோட வாய். ரெண்டு நார வாயும் இருக்கிற ஐநூறு ஓட்டையும் கெடுத்தணும். அஜித்குமாருடைய ரசிகர்கள் ஒரு நாலு பேர் இங்கே வந்து நின்ன உடனே, அஜித்குமார் ஒரு நல்ல மனுஷன், அவர் தாமரையை மலர வைக்கிறதுக்கு நாளையிலிருந்து உதவ போறாருன்றுச்சு. அவர் பாட்டுக்கு நிம்மதியாக இருந்தார் அஜித்குமார். அவரை போய் அடுத்த நாள் ஒரு பக்கம் அறிக்கை, அம்மா பிச்சை எடுத்தாவது நான் பொழைச்சிட்டு போகிறேன், உன் கட்சியில் மனுஷன் சேருவானா, ஏற்கனவே சேர்ந்தவனே ஏன் சேர்ந்தவன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன், எங்கள் கங்கை அமரன் போனார், அதோட திருப்பி ஒடியாந்தார், ஏன் போனேன்னு கேட்டதுக்கு தெரியாமல் போயிட்டேன்னாரு, ஏன் வந்தேன்னா தெரிஞ்சுதான் வந்தேன்னாரு. உங்கள் கட்சிக்கு மனுஷன் வருவானான்ட்டு விலகிட்டார். மலையாள நடிகர் மோகன்லால போய் அவர்கிட்ட போய் நீங்கள் நம்ம கட்சிக்கு வர்றீங்களா, அவர் நான் எக்ஸ்ட்ரா நடிகராக நடித்து பத்து ரூபா சம்பளம் வாங்குவேனே ஒழிய பிஜேபிக்கு வரமாட்டேன்ட்டார். மம்முட்டியை போய் கேட்க போயிருக்காங்க, அவர் வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டார் ஏரோப்ளேன் எடுத்துக்கிட்டு. இவங்க இம்சை தாங்க முடியலடான். இது எப்படி இருக்குன்னா, ரோட்டில் ஒரு நாய் படுத்திருக்கான், கார் போச்சுன்னா அந்த நாய் கூடயே துரத்திட்டு வரும். எதுக்கு துரத்திட்டு வருதுன்னு அந்த நாய்க்கு இது வரைக்கும் தெரியுமா? பெரிய பெரிய காராக கூட துரத்தும். எது இன்னோவாவை துரத்துது, ஃபார்ச்சுனரை துரத்துது, ஸ்கோடா பென்ஸ் காரையெல்லாம். இது வரைக்கும் எந்த நாயாவது ஒரு காரையாவது கைப்பற்றிருக்கா? சரி, கைப்பற்ற முடியலன்னு தெரியுதே, அடுத்து துரத்த வேணாம்னாவது முடிவு பண்ணுதா? குழியில வந்து படுத்துட்டு திருப்பி அடுத்த கார் வந்து வா வா வான்ட்டு திருப்பி வந்து படுத்துக்கிறான். எப்படி காரை துரத்துகின்ற நாய்கள் காரை பிடிக்காமல் மீண்டும் குழியில் வந்து கிடைப்பதை போலதான் இந்த பாரதிய ஜனதா ஒவ்வொரு நடிகர்களையாக அவர்கள் குதிரை ஏறுவதற்கு பயன்படுத்தி பார்த்தார்கள். எல்லோரும் அல்வா கொடுத்து விட்டு போய்விட்டார்கள். நாய் குழியில் படுத்திருப்பதை போல ஒரு நிலை இந்த பாரதிய ஜனதாவுக்கு ஏற்பட போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.